அப்படின்னு சொல்கிறேன்.
சார், இவர் விஜய் மாநாட்டில் வந்துட்டு மிஸ்டர் மோடி அங்கிள் விஷயம் பற்றிலாம் சொல்லியிருக்காரு. அது உங்களுடைய அவருடைய பேச்சு எப்படி சார் பாக்குறீங்க?
நான் சொன்னேன், அரசியல் முதிர்ச்சி இல்லாத பேச்சு. அதாவது நான் காலையிலே கூட சொல்லியிருந்தேன், விஜய் அவர்கள் இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து படிக்கணும், விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு ரியாக்ட் பண்ணட்டும். ஒரே மேடையில் விவாதித்து பார்ப்போம். திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி பத்தாண்டுகளில் அவர்கள் தமிழகத்திற்கு அளித்த நிதி மற்றும் ப்ராஜெக்ட்ஸ் அதை விட மூன்று மடங்கு அதிகமாக மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தலைமையிலான அரசாங்கம் செஞ்சிருக்கு. அதோடு மட்டும் இல்லை, தமிழக மக்கள் நன்கு அறிவார்கள். இவ்வளவு தமிழுக்காக பேசுகிறாங்களே திராவிடியன் பார்ட்டிஸ், இவரும் அதே இதைத்தான் கையெடுத்திருக்கார். ஏன்னா அவருக்குன்னு அரசியல் கட்சிக்கு சொல்லிக்கொள்ள யாரும் கிடையாது. இப்போ பாரதிய ஜனதா கட்சின்னா ஜனசங்க காலத்திலிருந்து நாங்கள் தேசிய வாதிகளாக ஆர்எஸ்எஸ்ல பயிற்சி பெற்று வந்திருக்கோம். ஒரு பாரம்பரியம் இருக்குது. அந்த மாதிரி விஜய்க்கு ஒன்றுமே இல்லைங்கிறதுனால எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேசியிருக்கிறார். தமிழகத்திற்கு இதுவரை மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான ஆட்சி செய்திருக்கின்ற அளவு எதுவும் செய்யலை. அது மட்டும் இல்லை, பெனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியில் தன்னோட சொந்த தொகுதியில் தமிழ் கற்றுக் கொடுப்பதற்காக பாரதியாருக்கு ஒரு இருக்கை. ஆமாம், நீங்கள் மத்திய அரசாங்கத்தில் பங்கு பெற்றீங்களே ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு வரை இங்கே இருக்கிற திராவிடியன் ஸ்டாக்கு தானே, அவங்க ஏதாவது செஞ்சுருக்காங்களா? ஆகவே தமிழக மக்கள் சும்மா சினிமா வசனம் போல் பேசுறது வந்து they will not be carried away. அதனால் விஜய் அவர்கள் கொஞ்சம் ஆழ எந்த சப்ஜெக்டையும் படிச்சுட்டு விமர்சனம் பண்ணுங்க. உண்மையான விமர்சனமாக இருந்தால் பதில் அளிக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். That is the democratic functioning of every political party. அதனால் அவர் ஏதோ கூட்டத்தை பார்த்துட்டு என்னவோ பேசுறது மாதிரி பேசிட்டு.
தவெகவோட மாநாடு நேற்று வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்த முருகன் மாநாட்டையும் அந்த தவெக மாநாட்டையும் ஒப்பிட்டு அந்த சமூக வலைதளங்களில் காட்சிகள் போடுறாங்க. ஒழுக்கிருத்த ஒழுங்கினத்திற்கும் ஒழுங்கினம் மற்ற வகைக்கும் என்ற மாதிரி இந்த சேர்கள் உடைக்கப்பட்டது, அந்த செயல்கள்லாம் காமிக்கிறாங்க அந்த சமூக வலைதளங்களில்.
நான் என்னோட ஃபேஸ்புக்கிலையும் அதான் என்னோடய ஃபேஸ்புக்கு பதிவுலையும் எக்ஸ் வலைதளத்துலையும் ஏற்கனவே ஒரு நான்கு மணி நேரம் முன்னாடியே நான் பதிவு போட்டிருக்கேன்.
டாஸ்மார்க் நிரம்பி ஒளிஞ்சிச்சு.
அங்கே எல்லா சேர்களும் அடுக்கி வைக்கப்பட்டு ஒரு குப்பை கூட இல்லாத ஒழுக்கமானவர்கள் தேசபக்தர்கள் எப்படி இருப்பார்கள்ங்கிறதுக்கு ஹிந்து முன்னணி ஏற்பாடு செய்திருந்த அந்த மாநாடு ஒன்று. இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் அந்த ஊடக நண்பர்கள் போடுற பதிவு தான், பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட நாற்காலிகள் நொறுக்கப்பட்டன நேத்திக்கு தவெக. அதனால நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே பாட்டில் கிட்டில் எல்லாம் கீழே சிதறி கிடந்தது எல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்படி ஒரு மாநாடு நடந்தாலே அந்த இடத்த அலங்கோலப்படுத்தின ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு எவ்வளோ அலங்கோலமாகுங்கிறத நேற்று தவெக மாநாடு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. ஆகவே மக்கள் புரிந்து கொள்வார்கள், கட்டுப்பாடானவர்கள் தேசபக்தர்கள் ஆட்சிக்கு வரணும். ஒழுக்கக்கேடானவர்கள் சேரை போட்டு அடித்து நொறுக்கிற இல்லை டாஸ்மாக்கு. அப்போ நான் சார சாரையாக மக்கள் டாஸ்மாக் போனதை பார்த்தேன் என் கண்ணால். நீங்கள் தான் எல்லாரையும் எல்லாத்தையும் போட்டு மக்களுக்கு வெளிச்சத்துக்கு கொண்டுருங்க, அதுக்கு உங்களுக்கு ஒரு நன்றி. அந்த கட்சியெல்லாம் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு நொறுங்கி போகும் சாமி, தயவு பண்ணி வேண்டான்னு தமிழ மக்கள் முடிவு பண்ணுவாங்க. நன்றி.